sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பதவி நீக்கப்பட்டார் சிறீதரன், நாடாளுமன்ற குழு தலைவராக சாணக்கியன். யாழில் நீதிமன்ற உத்தரவால் கடும் கோபம், போலீசாரை செருப்பால் அடித்த பெண். அமைச்சின் வளாகத்தில் கத்தி கூச்சலிட்ட archuna, 1000 ரூபாவால் தீர்ந்த முறுகல். தொடரும் இந்திய கடற்றொழிலாளர்களின் அடாவடி, மௌனம் காக்கும் அமைச்சர். விசாரணைக்கு சிறிலிய அடையாள அட்டையை எடுத்து செல்லாத சிரந்தி. இனவாதமற்ற நாடு என்ற போலி பிரச்சாரம், அரசாங்கம் மீது குற்றச்சாட்டு. 235 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து நொறுங்கிய வாகனம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசுக் கட்சி மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் புதிய நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்சியின் கொள்கைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் தொடர்பான உள்நாட்டு முரண்பாடுகளை தொடர்ந்து மூத்த யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அந்த பதவியிலிருந்து மாற்றப்பட்ட நிலையில் குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சபையில் இருந்து விலக மறுத்த ஸ்ரீதரனின் முடிவை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மூத்த ராணுவ அதிகாரிகளுக்கு அவர் ஆதரவளித்தது கட்சியின் நீண்டகால நிலைப்பாடுகளுக்கும் தமிழ் வாக்காளர்களின் உணர்வுகளுக்கும் முரணானது என இலங்கை தமிழரசுக் கட்சி தலைமை தெரிவித்துள்ளது. அவர் பதவியிலிருந்து விலக மறுத்ததை தொடர்ந்து ஒழுக்காற்று நடவடிக்கைகளையும் தொடங்கியுள்ளது. எனினும் இந்த முடிவுக்கு ஸ்ரீதரன் இதுவரை பதில் எதையும் வழங்கவில்லை என தென்னிலங்கை ஊடகம் ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. உள்நாட்டலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இல்ல வளாகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் கூச்சலிட்டு குழப்பத்தில் ஈடுபட்டதாக தெரிய வந்துள்ளது. நாரஹேன்பிட்டியில் அமைந்துள்ள குறித்த வளாகத்தில் நேற்று archuna எம்பி அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரியுடன் கத்தி கூச்சலிட்டு அச்சுறுத்தியதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தனது அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் வாகனத்தில் வந்த எம்பி வளாகத்திற்குள் நுழைய முயன்றுள்ளார். ஆனால் வாகன நிறுத்துமிடத்தில் வாகனம் நிறுத்துவதற்கான இடம் இருக்கவில்லை. ஆதலால் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரி நாடாளுமன்ற உறுப்பினரை கட்டடத்தின் அருகே இறங்கி வாகனத்தை வெளியே அனுப்புமாறு அறிவுறுத்தியுள்ளார். வாகனத்தில் இருந்தவர் எம்பி என்று அடையாளம் காணாததால் பாதுகாப்பு அதிகாரி அவ்வாறு தெரிவித்துள்ளார். அதனால் கோபமடைந்த archuna எம்பியும் அவருடன் இருந்த பெண்ணும் அதிகாரியை கத்தி கூச்சலிட்டு மிரட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனத்திலிருந்து இறங்கிய archuna பாதுகாப்பு அதிகாரியின் கழுத்தை பிடித்து, நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக எந்த இடத்திற்கும் போக தனக்கு உரிமையுண்டு என்று கூறி அந்த அதிகாரியின் கையடக்க தொலைபேசியை தரையில் அடித்து நொறுக்கியுள்ளார்.
மற்ற அதிகாரிகள் தலையிட்டு நிலைமையை கட்டுப்படுத்த முயன்ற போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளார். பின்னர் அவர் மற்ற வாகனங்களுக்கு இடையூறாக தனது வாகனத்தை நிறுத்திவிட்டு கட்டடத்தின் 18வது மாடிக்கு சென்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி காவல்துறை அவசர அழைப்பு பிரிவுக்கு முறைப்பாடு செய்துள்ளார். இருப்பினும் தனது தேவையை நிறைவேற்றி திரும்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் தனது தவறை ஒப்புக்கொண்டு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் சேதமடைந்த கையடக்க தொலைபேசியை சரி செய்ய 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு வெளியேறியுள்ளார். யாழில் தன்னிடம் இருந்து 8 வயது குழந்தையை தனது கணவரிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவால் ஆத்திரமடைந்த ஒரு பெண் போலீஸ் அதிகாரி மீது தனது காலணியால் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்திற்குள் வைத்தே பெண் ஒரு போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். போலீஸ் அதிகாரியை தாக்கிய பெண் போலீஸ் கடமைக்கு இடையூறு விளைவித்தல், காயங்களை ஏற்படுத்துதல் மற்றும் நீதிமன்ற அவமதிப்பு ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட 36 வயதுடைய ஐங்கரன் பவிதா என்ற அந்த பெண் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இந்த மாதம் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் தாக்குதலுக்குள்ளான போலீஸ் அதிகாரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அனுர அரசாங்கமும் இனவாதமற்ற மதவாதமற்ற நாட்டை கட்டி எழுப்புவதாகவும் தங்களது ஆட்சியில் இனவாதம் மதவாதம் என்பதற்கு இடமில்லை என்ற வகையிலும் போலி பிரச்சாரங்களை செய்கின்றனர் என்றும் டெலோ தரப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அக்கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் சபா குகதாஸ் மேற்கண்ட விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக அனுஷ்டிக்கும் போராட்டத்திற்கு டெலோ கட்சியும் ஆதரவு தெரிவிக்கவுள்ளது. உண்மையிலேயே இலங்கை சுதந்திரம் அடைந்து 76 ஆண்டுகள் கடந்து கொண்டிருந்தாலும் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் சுதந்திரம் என்பது பேச்சளவில் பேசப்படுகின்ற ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இலங்கை தீவில் சிங்கள மக்களுக்கு தான் அந்த சுதந்திரம் கிடைக்கப்பெற்றது. ஏனைய இனங்களுக்கு அந்த சுதந்திர காற்று என்பது சரியாக கிடைக்கவில்லை. அடக்குமுறைக்குள் இருக்கின்ற இனமாகவே ஈழத்தமிழர்கள் தொடர்ந்தும் இருக்கின்றார்கள். சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்கின்ற நோக்கமாக நாங்கள் தமிழ் மக்கள் என்ற வகையில் இதுவரை சுதந்திரத்தை அனுபவிக்கவில்லை என்ற விடயத்தை அனைவருக்கும் தெரிவிக்கவே முயல்கின்றோம் என தெரிவித்தார். சிரந்தி ராஜபக்ஷவின் அடையாள அட்டை தொடர்பில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இது தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இன்று சில கருத்துக்களை முன்வைத்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், சபாநாயகரே இன்று ஷிரந்தி ராஜபக்ஷ நிதி மோசடி விசாரணை பிரிவில் முன்னிலையாகியிருந்தார். நாம் சாதாரணமாக காவல்துறைக்கு சென்றாலே நமது ஆள் அடையாள அட்டையை கொண்டு செல்வோம். இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் ஆளும் கட்சி உறுப்பினர் சுதந்த தொடாவத்த கதைத்திருந்தார். எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. FCIDக்கு செல்லும் போது அடையாள அட்டையை எடுத்து செல்ல வேண்டுமா என்ற கேள்வி உள்ளது. சட்டத்தரணி என்ற ரீதியில் அவரிடம் இது தொடர்பில் சில விளக்கங்களை கேட்க விரும்புகின்றேன் என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த ஆளும் கட்சி உறுப்பினர் தொடாவத்து, சபாநாயகரே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கோ அல்லது நிதி மோசடி விசாரணை பிரிவுக்கோ செல்லும் போது தனது உண்மையான அடையாள அட்டையை கொண்டு செல்வது கட்டாயமாகும். நமது அடையாள அட்டையை வாங்கியே அதற்குள் செல்வதற்கான அனுமதியை பெற வேண்டும். இங்கு சிறிலிய தொடர்பான முறைப்பாட்டு விசாரணையே இடம்பெறுகிறது. ஆக சிறிலிய தொடர்பான ஆவணங்களுடன் சிறிலியவிற்கு பயன்படுத்திய அடையாள அட்டையையும் சமர்ப்பிக்க கோரியிருந்தால் சில வேளைகளில் சிறந்த ராஜபக்ஷ அந்த அடையாள அட்டையை சமர்ப்பித்திருக்க கூடும் என கிண்டலாக பதில் வழங்கியிருந்தார். அதிவேகமாக பயணித்த முச்சக்கர வண்டியொன்று பிரதான வீதியை விட்டு விலகி செங்குத்தான சரிவில் 235 அடி பள்ளத்தில் விழுந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நானுஓயா காவல்துறையினர் கூறுகையில், நுவரெலியா கந்தப்படை பகுதியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து சுமார் 235 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் முச்சக்கர வண்டியின் சாரதி படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டி கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து சம்பவம் குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறிய வருகை தொடர்பாக நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த போதும் இந்த அரசாங்கமும் கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன் என்று தெரியவில்லை என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் கவலை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக கடற்றொழில் அமைச்சரும் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் நினைத்திருந்தால் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறிய வருகையை கட்டுப்படுத்தி இருக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து அடாவடியில் ஈடுபடுகின்ற தமிழக கடற்றொழிலாளர்களின் நடவடிக்கை கண்டிக்கத்தக்க விடயமாக உள்ளது. குறித்த விடயத்தை யாரிடம் முறையிடுவதென்று தெரியவில்லை. தொடர்ச்சியாக இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகையும் அடாவடித்தனமும் வடபகுதியில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் கடற்றொழில் அமைச்சர் குறித்த விடயத்தில் மௌனமாக இருக்கின்றார் என்றார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.